ஒரு ஊர்ல ஒரு சலவை தொழிலாளி இருந்தாராம். அவருக்கு மனைவி, மகன், மகள் மற்றும் ஒரு கழுதை உடைமையாக இருந்ததாம். ஒரு நாள் பக்கத்து ஊரில் சென்று சலவைக்கு துணிகளை வாங்க அவரும் அவருடைய கழுதையும் சென்றிருந்தார்களாம். அப்பொழுது ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு ஆற்றோரமாக இருந்த அவருடைய குடிசை மற்றும் மனைவி மக்கள் அடித்துச் செல்லப்பட்டார்களாம். இந்த நிகழ்வால் சலவை தொழிலாளி மனமுடைந்து போனாராம். சரியாக சாப்பாடு, தூக்கம் இல்லாமல் நோய்வாய்ப்பட்டு விட்டாராம். அவருடைய கழுதைக்கும் சாப்பாடு இல்லாமல் சோர்ந்து போனதாம். அப்போது அந்த ஊர் மக்கள் சமாதானம் சொல்ல சலவை தொழிலாளி மெல்ல எழுந்து வேலைகளை பார்க்க ஆரம்பித்தாராம். அப்போது முதல் சலவை தொழிலாளியின் துணை மற்றும் குடும்ப உறுப்பினர் அவர் வளர்த்த கழுதை என ஆனதாம். அவர் பெரும்பாலான நேரத்தை கழுதையுடனே கழித்தாராம். அவரது பேச்சு துணையும் கழுதை என்று ஆனதாம். ஒரு நாள் அவர் கழுதையை அழைத்து கொண்டு துணிகளை துவைக்க ஆற்றுக்கு புறப்பட்டாராம். ஆற்றுக்கு செல்லும் வழியில் உள்ள பள்ளியின் தலைமை ஆசிரியர் படித்த மாணவனை ஏன் வீட்டுப்பாடம் எழுதவில்லை என சத்தம் போட்டுக் கொண்டிருந்தாராம். பின், உன்னை விட மோசமான கழுதையை கூட நல்ல மனிதன் ஆக்கிவிடுவேன், ஒழுங்காக என் பேச்சை கேள் என்றும் கூறிக்கொண்டு இருந்தாராம். இதை கேட்ட சலவை தொழிலாளி தன் கழுதையுடன் வேகமாக பள்ளிக்கு வந்தாராம். தன் கழுதையை தலைமை ஆசிரியர் அறையில் இருந்த மேஜையின் காலில் கட்டிவிட்டு தலைமை ஆசிரியர் காலில் தொப் என விழுந்தாராம். தலைமை ஆசிரியர் என்னப்பா என கேட்க, ஐயா, உங்களை பற்றி இது நாள் வரையில் எனக்கு தெரியாமல் போய்விட்டது. இப்போதுதான் நீங்கள் கூறினீர்கள் கழுதையை கூட நல்ல மனிதராக்கி விடுவேன் என்று. என் கழுதையையும் மனிதனாக்கி விடுங்கள் ஐயா என்று கெஞ்சினாராம். இப்போது தலைமை ஆசிரியர், அதெல்லாம் என்னால் முடியாதுப்பா என்று கூற, முடியாது என்று சொல்லாதீங்க ஐயா, நீங்கள் என் கழுதையை கண்டிப்பாக மனிதனாக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டே தன்னிடம் இருந்த மொத்த காசையும் தலைமை ஆசிரியரிடம் கொடுத்தாராம் சலவை தொழிலாளி. தலைமை ஆசிரியர் அந்த பணத்தை வாங்க மறுத்தும் அவர் கையில் திணித்து விட்டாராம் சலவை தொழிலாளி. பின் எவ்வளவு நாளில் என் கழுதையை மனிதனாக்குவீர்கள் என்று சலவை தொழிலாளி கேட்க, அதற்கு தலைமை ஆசிரியர் 3 மாதம் கழித்து வாப்பா என்று கூறினாராம். அதை கேட்ட சலவை தொழிலாளி கழுதையை விட்டுவிட்டு வெளியேறி சென்றாராம். 3 மாதம் கழித்து சலவை தொழிலாளி பள்ளிக்கு வந்து தலைமை ஆசிரியரை சந்தித்தாராம்.
தலைமையாசிரியருக்கு சலவை தொழிலாளியை யாரென்றே தெரியவில்லையாம். யாரப்பா நீ என்று கேட்டாராம் தலைமையாசிரியர். பின் யாருக்காவது அட்மிஷன் போட வந்தாயா என்றும் கேட்டாராம். இப்போது சலவை தொழிலாளி அட்மிஷன் எல்லாம் போட்டாச்சு ஐயா என்று கூற, பின் எதற்கு என்னை பார்க்க வந்தீர்கள் என்று கேட்டாராம் தலைமையாசிரியர். ஐயா, என் கழுதை படித்து முடித்து மனிதனாக மாறிவிட்டானா என பார்க்க வந்தேன் என்று கூறினாராம் சலவை தொழிலாளி. இப்போது தலைமையாசிரியருக்கு புரிந்ததாம். நாம் அந்த கழுதையை அடுத்த நாளே அடித்து துரத்திவிட்டோம், இப்ப என்ன செய்வது என்று யோசித்தவருக்கு ஒரு யோசனை தோன்றியதாம். பின் சலவை தொழிலாளியை பார்த்து, உன் கழுதையை அடுத்த நாளே மனிதனாக்கி காசு பணம் அதிகம் வைத்திருக்கும் பெரிய பணக்காரனாகவும் மாற்றி இந்த தெருவின் முக்கில் ஒரு பெரிய மாளிகை போன்ற வீட்டையும் வாங்கி அங்கே குடி வைத்து விட்டேன் என்று கூறினாராம். பின் இந்த தெருவின் முக்கில் உள்ள பெரிய மாளிகை போன்ற வீட்டின் முற்றத்தில் உட்கார்ந்து ஒருவர் பேப்பர் படித்துக் கொண்டிருப்பார், அவர்தான் உன் கழுதை, போய் பார் என்று கூறி அனுப்பினாராம். தலைமை ஆசிரியருக்கும் அந்த தெருவின் முக்கில் இருந்த மனிதருக்குமான பகையை தீர்க்கவே அவ்வாறு செய்தாராம் தலைமையாசிரியர். ஆனால் சலவை தொழிலாளி அவர் கூறியது உண்மை என நம்பி தன் கழுதையை பார்க்கும் ஆவலில் தெருவில் நடந்தாராம். அப்போது நம் கழுதை மனிதனான பின் முதன் முதலில் பார்க்க போகிறோம், அவனுக்கு பிடித்த புல்கூலம் கொண்டு செல்ல வேண்டும் என சிறிது புல்கூலத்தையும் வாங்கி கொண்டு சென்றாராம் சலவை தொழிலாளி. அந்த மாளிகை வீட்டில் தலைமை ஆசிரியர் சொன்னது போலவே ஒருவர் பேப்பர் படித்துக் கொண்டிருந்தாராம். அவரிடம் சென்ற சலவை தொழிலாளி அவர் பின்னே இருந்து கழுதையை கூப்பிடுவது போல பாபா பிர் பிர் என கூப்பிட்டாராம். பெரியவர் திரும்பாது போகவே சலவை தொழிலாளி தன் முகத்தை திடீரென பெரியவர் முன் காட்டினாராம். பெரியவர் திக்கென பயந்து போய் சலவை தொழிலாளியை காலால் ஒரு உதை உதைத்து விட்டாராம். இப்போது சலவை தொழிலாளி சற்று தூரம் சென்று விழுந்தாராம். தட்டு தடுமாறி எழுந்த சலவை தொழிலாளி, பையன் நம்ம கழுததான், அவன மாதிரியே கோபம் வந்தா உதைக்கிறான் என்று எண்ணிக்கொண்டே பெரியவரிடம் வா வீட்டுக்கு போகலாம் என அழைத்தாராம். பெரியவர் நான் வர முடியாது என கூறி ஏன் என்னை அழைக்கிறாய் என கேட்டாராம். இப்போது சலவை தொழிலாளி தலைமை ஆசிரியர் கூறியதை சொன்னாராம். அதற்கு பெரியவர் கழுதையெல்லாம் கல்வி கற்று பெரிய மனிதர் ஆகாது என கூறினாராம். அதை சலவை தொழிலாளி கேட்காது போகவே பஞ்சாயத்தை கூட்டி தன் தரப்பு நியாயத்தை கூறி சலவை தொழிலாளிக்கு புரிய வைத்தாராம் பெரியவர். இப்படித்தாங்க நம்மளும் நம்ம வாழ்க்கையில மத்தவங்க சொல்றத நம்பி நடக்க முடியாததை நடக்கும் என நம்பினா நம்ம வாழ்க்கையில முன்னேற முடியாதுங்கிற உண்மையத்தான் இந்த கதை விளக்குது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம சேனல்ல நிறைய நீதி கதைகள், ஆன்மீக கருத்துக்கள், மோட்டிவேஷன் கான்செப்ட், ரங்கோலி கோலங்கள், கம்பி கோலங்கள், சமையல் குறிப்புகள், ராசி பலன்னு எல்லாம் தனித்தனி பிளேலிஸ்ட்ல இருக்கு. அதையும் பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி.